தமிழ் மக்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகளுக்கும் தகவல்களுக்கும் எங்கள் ஜி டைம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவில் நூற்றி எட்டு வைணவத் திருத்தலங்களுள் முதன்மையானது. இது பூலோக வைகுண்டம் என்றும் போற்றப்படுகிறது. இந்த கோவிலில் மொத்தம் இருபத்தொன்று கோபுரங்கள் உள்ளன. இதில் பெரும்பாலான கோபுரங்கள் பல்வேறு வண்ணங்களால் அழகாக காட்சியளிக்கின்றன. ஆனால் கிழக்கு திசையில் அமைந்துள்ள ஒரு கோபுரம் மட்டும் வெள்ளை நிறத்தில் இருக்கிறது. இதுவே வெள்ளை கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோபுரத்தின் பின்னால் ஒரு நெகிழ்ச்சியான தியாகம் நிறைந்த கதை உள்ளது. பதினைந்தாம் நூற்றாண்டில் மதுரை சுல்தான் படைகள் ஸ்ரீரங்கம் கோவிலை கொள்ளையடிக்க வந்தன. பெரும் பொக்கிஷங்கள், தங்கம், ஆபரணங்கள் என அனைத்தையும் கொள்ளையடித்த பிறகும் படைத்தளபதிக்கு ஸ்ரீரங்கத்தை விட்டுச் செல்ல மனமில்லை. கோவிலில் இன்னும் விலைமதிப்பற்ற பொக்கிஷங்கள் இருக்கலாம் என்று அவன் பேராசைப்பட்டான். இதனால் சுல்தான் படைகள் ஸ்ரீரங்கத்தில் பல நாட்கள் முகாமிட்டன. இதன் காரணமாக கோவிலின் அன்றாட பூஜைகளும் பக்தர்களின் வழிபாடுகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டன. இந்த அக்கிரமங்களைக் கண்டு மனம் கொதித்த ஒரு பெண், வெள்ளையம்மாள் என்பவள், இந்த நிலைமையை மாற்ற முடிவெடுத்தாள். வெள்ளையம்மாள் ஸ்ரீரங்கம் கோவிலில் நடனமாடி திருப்பணிகள் செய்து வந்த ஒரு பக்தை. அரங்கன் மீது அளவற்ற பக்தி கொண்டவள். பெண்ணாசை கொண்ட அந்த படைத்தளபதியின் பலவீனத்தை அறிந்த வெள்ளையம்மாள் அவனுடன் நெருங்கிப் பழகினாள். சரியான தருணத்திற்காக காத்திருந்தாள். ஒருநாள் வெள்ளையம்மாள் அந்த தளபதியிடம், நீங்கள் தேடும் விலைமதிப்பற்ற பொக்கிஷம் இங்குள்ளது என்பது எனக்கு மட்டுமே தெரியும். அதை நான் உங்களுக்குக் காட்டுகிறேன், வாருங்கள் என்று கூறி அவனை வெள்ளை கோபுரத்தின் உச்சிக்கு அழைத்துச் சென்றாள். பொக்கிஷம் கிடைக்கப் போகிறது என்ற பேராசையில் தளபதியும் அவளைப் பின்தொடர்ந்து கோபுரத்தின் படிகளில் ஏறினான். கோபுரத்தின் உச்சியை அடைந்ததும் வெள்ளையம்மாள் அந்த தளபதியை கீழே தள்ளிவிட்டாள். தளபதி அங்கேயே மாண்டான். தனது உயிரையும் மாய்த்துக் கொள்ளும் முடிவை எடுத்தாள். அரங்கா என்று சத்தமிட்டவாறே அதே கோபுரத்தின் உச்சியிலிருந்து கீழே குதித்து தனது இன்னுயிரை நீத்தாள். அரங்கனின் பொக்கிஷத்தை காப்பாற்றுவதற்காக தனது உயிரை தியாகம் செய்த வெள்ளையம்மாளின் நினைவாக அந்த கோபுரத்திற்கு வெள்ளை கோபுரம் என்று பெயரிடப்பட்டது. இன்றும் அவளது தியாகத்தை உணர்த்தும் விதமாக இந்த கோபுரத்திற்கு வேறு எந்த வண்ணமும் பூசப்படாமல் வெள்ளை நிறத்திலேயே காட்சியளிக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு அகோபில மடம் ஜீயரால் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் கட்டிமுடிக்கப்படுவதற்கு முன் இந்த வெள்ளை கோபுரமே ஸ்ரீரங்கத்தின் முக்கிய கோபுரமாக விளங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. வெள்ளையம்மாளின் தியாகம் தலைமுறை தலைமுறையாக ஸ்ரீரங்கம் வெள்ளை கோபுரத்தின் வழியாக இன்றும் பேசப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.